என்ன சுத்து பாருங்க, இதுவெல்லாம் பெரிதா? இல்லை. சொர்க்கத்தின் இன்பத்திலே நான் பெரிய விஷயங்களை எல்லாம் பட்டியலிடவில்லை. ஏன் இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அடைவீர்கள். ஆனால் ஒரு மனிதன் நோக்கமாக சொர்க்கத்திலே எடுக்க வேண்டிய மிகப்பெரிய அம்சம் வரித்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் மிகப்பெரியது. சொர்க்கவாளிகளுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். எப்படி கொடுப்பான்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே சொர்க்கவாதிகளை அழைப்பான். யா அஹ்லல் ஜன்னா, யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாதிகளே, இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் ஆஜராகுவோம் இன்ஷா அல்லாஹ். லப்பைக ரப்பனா வ சஅதைக், ஆஜராகி விட்டோம் யா அல்லாஹ். ஹல் ரதீதும், திருப்தி அடைந்தீர்களா? போதுமா இதுவெல்லாம்? ஹௌர்லின் பெண், அழகான ஆறுகள், மாளிகைகள், சிம்மாசனங்கள், உங்களுக்கு வேலையாட்கள், உங்களுக்கு சுப செய்திகள் போதுமா? ஹல் ரதீதும் வமா லனா லா நர்தா யா ரப் வகத் அஅதைதனா மா லம் துஅதி அஹதம் மின் ஹல்கிக். எப்படி யா அல்லாஹ் பொருந்திக் கொள்ளாமல் இருக்க முடியும்? உன் படைப்புகள் யாருக்கும் கொடுக்காததை அல்லவா எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய். அன உஅதீக்கும் அஃதல மின் தாலிக். ரப்புக்கும் அந்த அடியார்களுக்கும் நடக்கக்கூடிய உரையாடலை பாருங்கள். உங்களுக்கு கொடுக்கட்டுமா இதை விட சிறந்த ஒன்றை? சொர்க்கவாதிகள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள்? வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். இப்ப பாருங்க அவங்க என்ன அனுபவிச்சிருப்பாங்க. யா ரப் வ ஐயு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், வ ஐயு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், என்ன யா அல்லாஹ் இதை விட? அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் கூறுவான், உஹில்ல அலைக்கும் ரிதுவானி, உஹில்ல அலைக்கும் ரிதுவானி ஃபலா அஸ்ஹது அலைக்கும் பஅதஹு அபதா. என்னுடைய பொருத்தத்தை இன்றைய தினம் உங்களுக்கு விதிக்கிறேன், இதற்கு மேல் உங்கள் மீது கோபமே படமாட்டேன். யார் இதற்கு மேல் கோபம் இல்லை அடியார்களே உங்கள் மீது, என் பொருத்தம் உங்கள் மீது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக பயணித்த கூட்டம் சஹாபாக்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பூமியில் வாழும் பொழுது இந்த சுப செய்தி அல்லாஹ் கொடுத்து விட்டான். அல்லாஹ் அவர்களை பொருந்தி விட்டான். எமக்கு எப்படி தெரியும்? நான் எப்படி அடைவது?